அனைவருக்கும் வணக்கம். Welcome to mechanical engineering Tamil. இன்னைக்கு நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூற்றி இருபத்தஞ்சு சிசிக்கு மேற்பட்ட பைக், அதாவது வந்து ஒரு நூற்றம்பது சிசி பைக்கோ இல்லை நூற்றி எண்பது சிசி பைக்லேயே வந்து சிபிஎஸ் அல்லது ABS இல்லாமல் வந்து இப்போ பைக் வாங்கலாமா? இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் மாதத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிபிஎஸ் அல்லது ABS வந்து இந்த பைக்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி சமயத்தில் வந்து இந்த ABS இல்லாமல் வாங்குற இந்த புது பைக்கில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்ற பல சந்தேகங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அந்த ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் என்ன வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
கடந்த சில நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து இந்த கேள்வி கேட்குறீங்க, நான் வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சு சிசிக்கு மேற்பட்ட பைக் வாங்க போகிறேன், அதாவது வந்து ஒரு யூனிகானோ இல்லை வந்து ஆர் ஒன் ஃபைவோ இல்லை பல்சர் ஒன் எயிட்டியோ வந்து வாங்க போகிறேன், இப்போதைக்கு வந்து ABS இல்லாமல் வாங்கலாமா? ஏப்ரல் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ABS வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, அப்படி ABS வந்ததுக்கப்புறம் இப்போ ABS இல்லாமல் வாங்குற பைக்கில் வந்து எதுவும் ப்ராப்ளம் வருமா அப்படின்ற பல கேள்விகளை வந்து இப்போதைக்கு நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. இதுக்கான பதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ABS வருமா அப்படின்ற கேள்வி தான் வந்து பலருக்கு இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் Yamaha R one ஃபைவ்ல வெர்ஷன் த்ரீ அப்படின்ற ஒரு பைக் எடுக்க போகிறேன். அந்த பைக்கில் வந்து ABS இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆனால் வந்து ABS வந்து வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக வந்து நான் வெயிட் பண்ணலாமா? அப்படி வெயிட் பண்ணுறதுல வந்து ஏதாவது ஒரு பிரோஜனம் இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிரோஜனம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ கவர்மெண்ட் வந்து ரூல்ஸ் பாஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் மாதத்துக்கு மேலே எந்த ஒரு பைக் வந்து புதுசாக லான்ச் பண்ணாலோ இல்லை இப்போதைக்கு வந்து நடைமுறையில் வந்து விற்பனையில் இருந்தாலோ அந்த பைக்கில் வந்து ஆப்ஷனாக அது வந்து ஒரு சிபிஎஸோ இல்லை ஏபிஎஸோ வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சு சிசிக்கு மேற்பட்ட பைக்கில் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ப வந்து பார்த்தீங்கன்னா பல நிறுவனங்கள் வந்து அவங்களோட பைக்ஸில் ABS வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா ராயல் என்ஃபீல்டே சொல்லலாம். தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பைக்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து ABS வந்து ஆப்ஷனில் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில் வந்து ABS வருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் மாதத்துக்கு மேலே வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சு சிசி மேற்பட்ட பைக்கில் சிபிஎஸ் அல்லது ஏபிஎஸ்ஸாக வந்து கட்டாயமாக கொடுத்து தான் ஆகணும். அதனால் வந்து ஏபிஎஸ்க்காக வெயிட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து என் பைக்கில் ABS இருக்கணும், ஒரு நூற்றம்பது சிசி வாங்குறேன் அப்படின்னா கூட அதில் ABS இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து இரண்டு அல்லது மூன்று மாதம் வந்து வெயிட் பண்ணுறது வந்து நல்லது அப்படின்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பைக் இருக்குது ஒரு நூற்றம்பது சிசியில், அதில் ABS இல்லாமல் வந்து விலை கம்மியாக இருக்குது. இதே வந்து ABS லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா விலை வந்து அதிகமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து விலை அதிகமாக தான் இருக்கும். ABS லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக விலை அதிகமாக தான் இருக்கும். இதுவே வந்து ஆப்ஷனாக கொடுத்தாங்க அப்படின்னா விலை அதிகமாகாது. இதே வந்து ஸ்டாண்டர்ட் வெர்ஷன்லேயே வந்து ஒரு பைக்கில் ABS கொடுத்துட்டாங்க, உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பல்சர் ஒன் எயிட்டியில் வந்து ஸ்டாண்டர்ட் வெர்ஷன்லேயே வந்து ABS வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த பைக்கோட விலை வந்து அதிகமாக தான் இருக்கும். இது பல்சர் ஒன் எயிட்டிக்குன்னு கிடையாது, எந்த பைக்காக வேணாலும் இருக்கலாம். அதனால் வந்து எனக்கு ABS இல்லைனாலும் பரவாயில்ல, விலை குறைவாக வந்து இப்போ இருக்கிற ரேட்லேயே வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ நீங்கள் வந்து பைக்கை சூஸ் பண்ணுறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ABS fixing. அதாவது வந்து இப்போ நான் ஒரு நூற்றம்பது சிசியில் ஒரு ABS இல்லாமல் ஒரு பைக் வாங்கிடுறேன். அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா Yamaha வந்து R one five version three அப்படின்ற பைக்கை நான் ABS இல்லாமல் இப்போ வாங்கிடுறேன். ஏப்ரல் மாதத்துக்கு மேலே வந்து ABS லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் காசு கொடுத்து கூட ABS fix பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியமும் இருக்குது, சாத்தியம் இல்லாமலும் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு அதே யமகா நிறுவனத்தை சேர்ந்து R one five version three அப்படின்ற ஒரு பைக்கை எடுத்துக்கலாம். அந்த பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க பைக்லேயே வந்து ABS மட்டும் அப்டேட் பண்ணி லான்ச் பண்ணாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து கூட வந்து ஷோரூம்லேயே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பைக் பதிலாக வேறு ஏதாவது புதிய பைக்கை வந்து அப்கிரேட் பண்ணி லான்ச் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தாலுமே வந்து ஷோரூமில் வந்து ABS fix பண்ண முடியாது. அதனால் வந்து இப்போ நம்ம வந்து பைக் ABS எல்லாம் வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு ABS fix பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு வாங்குறது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூற்றி இருபத்தஞ்சு சிசி மேற்பட்ட பைக்கை வந்து நான் சிபிஎஸோ இல்லை ஏபிஎஸோ இல்லாமல் இப்போதைக்கு வாங்கிட்டு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே வந்து சிபிஎஸோ இல்லை ஏபிஎஸோ வந்து லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா எனக்கு வந்து லீகலாக ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்படிலாம் வந்து ஒன்றுமே வராது அப்படின்றத வந்து பதில். இந்த ரூல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பைக்கோட நிறுவனங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாமே ரூல்ஸ்னு சொல்லலாம். கண்டிப்பாக வந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரலுக்கு மேலே வந்து ABS வந்து ஆப்ஷனலாவது கொடுக்கணும் அப்படிங்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸில் இருக்குது. அப்படி இருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வாங்கிட்டீங்க அப்படின்னாலும் வந்து பிற்காலத்தில் வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே வராது. இது வந்து உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லலாம். ABS வேணும்னா வந்து வெயிட் பண்ணி வாங்க, ABS வேணாம் அப்படின்னா வந்து நீங்கள் இப்பயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி வந்து மேலும் பல தகவல் அது நம்ம தமிழ் மொழியில் தெரிஞ்சிருமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.